Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா 35 inches normal blouse cutting video தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இப்போ வந்து பிசுறு இருக்கிறனால கீழே வந்து ஒரு லைன் போட்டு அதை கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் மடித்து தைக்கிறதுக்காக ஒரு 1.5 இன்ச்சஸ் நான் கேப் விட்டுருக்கேன். டோட்டல் ஹைட் வந்து அந்த ப்ளவுஸில் பழைய ப்ளவுஸில் வந்து 13 இன்ச்சஸ் இருந்துச்சு. ஸோ நான் அந்த 13 இன்ச்சஸை ரெண்டு இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரைட் லைன் கிடைக்கும். ஸோ அதனால் 13 இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம தையலுக்காக ஒரு அரை இன்ச்சஸ் எப்போதும் விடுற மாதிரி நம்ம தையலுக்கு விட்டுக்கலாம். விட்டதுக்கப்புறம் கழுத்து அகலம் வந்து 2.75 இன்ச்சஸ் கழுத்து அகலம் வச்சுருக்கேன். ஷோல்டர் அகலம் 2.25 இன்ச்சஸ். அவங்க பழைய ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதே படி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அதே மெஷர்மெண்ட் வச்சுட்டேன். தையலுக்காக நம்ம இந்த கழுத்து பக்கம் முன்னாடி உள்ளடங்கி ஒரு கால் இன்ச்சும், ஆம்ஹோல் சைடு வந்து வெளிப்பக்கம் ஒரு கால் இன்ச்சும் விட்டுருக்கேன். இப்போ நான் வந்து கழுத்து பக்கம் பாக்ஸ் போட்டு கழுத்தோட இறக்கம் வந்து 7 இன்ச்சஸ். ஸோ அதில் நான் பாக்ஸ் போட்டு ஒரு கேர்வ் வரைஞ்சி எடுத்துக்கிட்டேன். நம்ம எப்போதுமே வெட்டும்போது இந்த இடத்துல நம்ம ஆக்சுவல் லென்த்தில் வெட்டிடக்கூடாது, ஆக்சுவல் மெஷர்மெண்ட்டில் வெட்டிடக்கூடாது. அதுக்காக ஒரு கால் இன்ச்சஸ் உள்ளடங்கி தான் நம்ம எப்போதுமே வெட்டணும். அதை நான் எல்லா ப்ளவுஸ்லையுமே நான் வரைஞ்சே தனியாக மெஷர் பண்ணி காட்டியிருக்கேன். சில பேர் வந்து கட் பண்ணும்போது காட்டுவாங்க, பட் ஆனால் நம்ம தைக்கும்போது அது தெரியாது. ஸோ அதனால் தான் தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இப்போ இது ப்ளவுஸோட மெஷர்மெண்ட் 35 இன்ச்சஸ். அப்போ 35ல் நம்ம பாதி 17.5, 17.5ல் நம்ம இது நார்மல் ப்ளவுஸுன்றனால 1.5 இன்ச்சஸ் நம்ம கூட்டிக்கிட்டோம்னா 19 வரும். ஸோ 19ல் பாதி வந்து 9.5. அந்த 9.5 இன்ச்சஸ் இவங்களுக்கு செஸ்ட் மெஷர்மெண்ட்டை நான் வச்சுட்டு தையலுக்காக ஒரு 1.5 இன்ச்சஸ் நான் விட்டுருக்கேன். இதில் என்ன எழுதி காட்டுறேன்னா 19 இன்ச்சஸ் அவங்க ப்ளவுஸில் பேக் சைடு இருந்தது, ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு பக்கமும் 8 8 இருந்தது. ஸோ 8 8 16, 19, 35 இன்ச்சஸ் டோட்டல் மெஷர்மெண்ட்டு 35ன்னு நான் சொல்லி எழுதி காமிச்சிருந்தேன். இப்போ நம்ம எப்போதுமே ஆம்ஹோலுக்கு வந்து 13.5லேருந்து நம்ம 8 எடுப்போம். அதே மாதிரி இவங்களுக்கு டோட்டல் மெஷர்மெண்ட் 13 தான் நம்ம வச்சுருக்கோம். ஸோ நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா 13.5க்கு நம்ம கீழே இறக்கி ஒரு அரை இன்ச்சஸ்க்கு கோடு போட்டுட்டு அந்த 13.5லேருந்து 8க்கு ஆம்ஹோல் மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு நான் எப்போதும் போல் இப்போ ஒரு பாக்ஸ் போட்டேன். 8 இன்ச்சஸ் எடுத்து அதுக்கப்புறம் நம்ம தையலுக்கும் ஒரு கால் இன்ச்சஸ் விட்டுறணும் அந்த இடத்துல ஆம்ஹோல் சைடு. ஸோ இப்போ நம்ம பாக்ஸ் போட்டதுக்கப்புறம் இப்போ பாக்ஸ் ஸ்ட்ரைட்டாக இல்லைன்னு நான் ஸ்ட்ரைட் லைன் போட்டு அந்த பாக்ஸ் மட்டும் கரெக்டாக போட்டு கேர்வ் கரெக்டாக எடுத்துட்டோம்னா, ஆம்ஹோல் கரெக்டாக எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு ஃபிட்டிங் சரியாக இருக்கும். இந்த முன் பக்கம் உப்பி இருக்குது, பின் பக்கம் தூக்கி இருக்குது அப்படின்னு சொல்கிற பிரச்சனையெல்லாம் இதில் வராது. இந்த ஆம்ஹோல் மட்டும் நம்ம 1க்கு 2 தடவை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக வரும். இப்போ 1.25 இன்ச்சஸ் கேர்வ் வரைகிறதுக்காக நான் சென்டர்லேருந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த லெஃப்ட் சைடில் வந்து நம்ம ஸ்ட்ரைட் லைன் போட்டிருக்கோம்ல, அதில் சென்டர் மார்க் பண்ணிட்டு 3 லைனும் டச் ஆகிற மாதிரி நான் இப்போ எடுத்துக்கிட்டேன். அவங்களுக்கு ஆம்ஹோல் வந்து 7.75 இருந்துச்சு, எனக்கு ஆம்ஹோல் வரலை, 7.75 வரலை. ஸோ அதனால் நான் கரெக்டாக தான் நம்ம போட்டிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப்ளவுஸு வச்ச பார்த்தேன், கரெக்டாக தான் இருந்துச்சு. எனக்கு ஒரு டவுட்டு, இப்படி கரெக்டாக இல்லைன்னு செஸ்ட் மெஷர்மெண்ட்டும் நம்ம கரெக்டாக 9.5 மார்க் பண்ணியிருக்கோமான்றதை இன்னொரு வாட்டி நான் செக் பண்ணிக்கிட்டேன். அதில் ஒரு பாயிண்ட் நான் கம்மியாக விட்டுருந்துருக்கேன். ஸோ அந்த 9.5யும் நான் மறுபடியும் எடுத்து மார்க் பண்ணிக்கிட்டேன்.
அதில் இந்த பாருங்கள், இப்போ நான் செக் பண்ணுறேன் பாருங்கள், 9.5 வரலை எனக்கு. ஸோ நம்ம தப்பாக மார்க் பண்ணியிருக்கோன்னு ஒரு பாயிண்டில் கம்மியாக இருந்துச்சு. ஸோ அந்த பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு இப்போ அந்த 7.75 வருதான்னு பார்த்தேன். கரெக்டாக 7.75 வந்துச்சு. ஸோ அதனால் நான் ஸ்கேலில் திரும்ப அந்த மார்க் வந்து ஸ்ட்ரைட் லைனை நான் கரெக்டாக ஒரு பாயிண்ட்டு முன்னே தள்ளி நான் ஒரு மார்க் போட்டுக்கிட்டு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கிட்டேன். அதில் ஆம்ஹோல் மட்டும் நம்ம மிஸ்டேக் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக அந்த ப்ளவுஸில் மெஷர்மெண்ட்டில் தப்பு தான் வரும். நம்ம கட்டிங் பண்ணும்போதே நம்ம இந்த ஆம்ஹோலை 1க்கு 2 தடவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஆம்ஹோல் மிஸ்டேக் பண்ணிட்டாவே ப்ளவுஸ் ஃபிட்டிங்காக இருக்காது. ஸோ அதனால தான் நான் இத்தனை வாட்டி அதை செக் பண்ணிக்கிட்டேன். எப்போதுமே எனக்கு மிஸ்டேக் வராது. இந்த வாட்டி நான் அந்த இதில் செஸ்ட் மெஷர்மெண்ட்டில் 9.5 வைக்கிறதுக்கு பதிலாக 9.75 வச்சுட்டேன். ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் கூட காமிச்சிச்சு. இப்போ நான் கரெக்டாக மெஷர்மெண்ட்டை செஸ்ட் மெஷர்மெண்ட் எடுத்து பார்த்ததுக்கப்புறம் ஆம்ஹோல் பார்த்திங்கன்னா எனக்கு சரியாக வந்துச்சு. ஸோ இப்போ பேக் வந்து நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். பேக்கை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அர்க்காத் பண்ண வேண்டிய இடத்துலலாம் அர்க்காத் பண்ணிவிட்டு நெக்கையும் கட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் கைக்கு வந்துட்டோம். கை எப்போதுமே பேக்கோட ஆப்போசிட் சைடு தான் கை. ஸோ இப்போ அந்த ஸ்லீவை நாளாக நான் மடித்து போட்டு மடித்து தச்சு எம்மிங் பண்ணுறதுக்காக 1.5 இன்ச் விட்டு கை நீளம் வந்து ஒரு மார்க்கும், தையலுக்கு ஒரு மார்க்கும், சுற்றளவில் ஒரு மார்க்கு, கை குழியில் ஒரு மார்க்கு, அந்த தையலுக்காக ஒரு லைன் போட்டுக்கிட்டேன். இப்போ மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி நம்ம பேக்கில் 7.75 வச்சுருந்தோம்ல, அந்த 7.75 நம்ம இங்கே கையில் வரைஞ்சிருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டேன். 7.75 எனக்கு கரெக்டாக இருந்தது. ஸோ அந்த கேர்வும் வரைஞ்சிட்டு தையலுக்கு 1.5 இன்ச்சஸ் நம்ம விட்டுட்டு லைன் போட்டு கட் பண்ணி எடுத்துட வேண்டியதான். இவ்வளோ தான் ஸ்லீவு. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நிறையா பேர் மறந்துடுறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ கையில் கைக்குழி வெட்டி நம்ம ஒரு சைடு வெட்டி எடுத்துடலாம். இதுதான் ஃப்ரண்ட் பக்கம் வரும். இந்த கைக்குழி தான் ஃப்ரண்ட் பக்கம் வரும். இப்போ ஃப்ரண்ட் பார்ட் வெட்டுறதுக்கு அப்படியே கை சைடு வச்சுட்டேன். இது ப்ளவுஸ் ஸ்ட்ரைட் கட்டாக நான் கிராஸ் பீஸான்னு நான் பார்த்தேன். இழுத்து பார்த்தோம்னா நம்மளுக்கு இழுத்தோம்னா இழுவை கொடுத்தா அது கிராஸ் கட்டிங், இழுவை கொடுக்கலைன்னா அது ஸ்ட்ரைட் கட்டிங். இதுதான் ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஷியேட்டு. இப்போ நான் எப்போதும் போல் பேக் பார்ட்டை போட்டு ஆஸ் it is என்னென்ன மார்க்கிங்ஸ் இருக்கோ அந்த மார்க்கிங் எல்லாமே நான் எடுத்துக்கிறேன் அப்படியே. இப்போ எல்லாம் மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆம்ஹோல் சைடு, பேக்கோட ஆம்ஹோல் சைடு இருக்குல்ல, அதில் ஒரு 1/2 இன்ச்சஸ் விட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க, ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. அப்புறம் கொக்கி பக்கம் வந்து ஒரு 1/4 இன்ச்சஸ், குவார்ட்ரு இன்ச்சஸ் மடக்கிக்கோங்க. இந்த குவார்ட்ரு இன்ச்சஸோ 1/2 இன்ச்சஸ் மடக்காமல் இருக்கிறது எப்போன்னா, கப் சைஸ் வந்து பெருசாக இருக்கிறவங்களுக்கு இந்த நீங்கள் மடித்து உள் பக்கம் மடிக்க வேண்டியது இல்லை, அப்போ நீங்கள் அப்படியே விட்டுறலாம். இப்போ ஷோல்டரில் நான் தையலுக்கு மார்க் பண்ணிவிட்டு கைக்குழிலையும் வந்து ஒரு 1/2 அன் இன்ச்சஸ் விட்டு நான் மார்க் பண்ணிக்கிறேன். கழுத்துல இந்த இறக்கம் வந்து ஃப்ரண்ட் நெக்கோட இறக்கம் எவ்வளோன்றதை நான் வந்து இப்போ ப்ளவுஸை வச்சு பார்த்துக்கிட்டேன். கரெக்டாக அவங்களுக்கு வந்து 6 இன்ச்சஸ் இருந்துச்சு. 6 இன்ச்சஸில் நான் ஒரு மார்க் போட்டு அதுக்கு மேலே 1/4 இன்ச்சஸ் தள்ளி தான் நம்ம மார்க் போடணும். ஏன்னா கிராஸ் பீஸ் கொடுத்து நம்ம திருப்பும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இது இன்னும் கீழே இறங்கிரும் அந்த 1/4 இன்ச்சஸ். அதனால நம்ம 1/4 இன்ச்சஸ் மேலே விட்டு தான் நம்ம தையலுக்கு போட்டுக்கணும். அதில் ஒரு பாக்ஸ் போட்டுட்டு நம்ம எப்போதும் போல் ரவுண்டு ஷேப் வரத்துக்காக கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சஸ் உள்ளடங்கி நான் எடுத்திருக்கேன்.
இப்போ அதுக்கப்புறம் ப்ளவுஸோட கப் டாட் ஹைட்டு பார்க்கணும் இல்லையா, அதனால அவங்களோட ப்ளவுஸ் எடுத்துகிட்டு நான் கரெக்டாக தையலுக்கு நம்ம எங்கே விட்டுருக்கோமோ, அதாவது ரெடி அளவுலேருந்து ஒரு மார்க் போட்டுக்கிட்டேன். கரெக்டாக அவங்களுக்கு வந்து தையலுக்கு கீழே 1/4 இன்ச்சஸ் விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே தையலுக்கு கீழே தையலுக்கும் விட்டு டோட்டலாக 12 இன்ச்சஸ் அவங்களுக்கு மெஷர்மெண்ட் இருந்தது. ஸோ 12 இன்ச்சஸ் நான் அங்கே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இப்போ கழுத்து வந்து நம்ம எப்போதுமே வந்து நம்ம பேக் நெக்கு கழுத்து அகலம் 2.75 வச்சோம். ஷோல்டர்லேருந்து எப்போதும் ஒரு இன்ச்சஸ் விடுவோம். அந்த அதுக்கும் 2.75ஐயும் 1 சேர்த்தோம்னா 3.75. அந்த 3.75க்கு சென்டர் டாட்டுக்கு ஒரு மெஷர்மெண்ட் போட்டுட்டு ஸ்ட்ரைட் லைன் வரைஞ்சிட்டு ரெண்டு பக்கமும் 2 2 இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணிவிட்டு அந்த ஷேப்புக்காக 2 2 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஷேப் வரைஞ்சிக்கிட்டேன். ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி லைன் போட்டுக்கிட்டாச்சு. இப்போ அவ்வளோதான், ஃப்ரண்ட்டை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஈஸி தான் ப்ளவுஸ் கட்டிங்கு. நீங்கள் நான் சொல்கிறபடி ஒரு வாட்டி நீங்கள் கட் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஸ்டிச்சிங்லேயும் சில நுணுக்கங்கள் இருக்குது. அந்த நுணுக்கங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ப்ளவுஸ் கரெக்டாக ஃபிட்டிங்காக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட்டில் அர்க்காத் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ ப்ளவுஸோட பேக் பார்ட்டை வச்சே நான் பட்டி மெஷர்மெண்ட்டை நான் எடுத்துக்கிட்டேன். பட்டியும் கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் கிராஸ் பீஸ் என்ன வேணுமோ கிராஸ் பீஸும் கட் பண்ணி வச்சாச்சு. எல்லாமே கட் பண்ணிவிட்டு நம்ம உட்காந்தோம்னா ஈஸியாக நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends. வேறு என்ன வீடியோ வேணும்னாலும் எனக்கு கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you.